நம்ம திருவாரூர் ஐயனார் கோயில் ஸ்ட்ரீட்ல கிறிஸ்டல் காப்பியர் ஷாப்க்கு நான் விசிட் பண்ணியிருந்தேன். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் மட்டும் இல்லாம ஜெராக்ஸ் மிஷினுக்கு தேவையான raw materials, for example ink பவுடரா இருக்கட்டும், அதற்கு தேவையான பேப்பர்ஸா இருக்கட்டும், டிஎன்பிஎல் அண்ட் இன்டெக்ஸ் நிறைய கம்பெனிஸ்ல ரொம்பவும் கம்மியான பிரைஸ்ல நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் தான் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய மெட்டீரியல்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் லேமினேஷன் பவுச்சா இருக்கட்டும், ஏன் ஸ்டாப்லரா இருக்கட்டும், டை கட்டரா இருக்கட்டும், ஏன் ஸ்பைரல் பைண்டிங் மிஷினா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்பவும் பெஸ்ட் பிரைஸ்ல and quality wise and service wise வந்து பக்காவா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட ஜென்யூன் இங்க் அவைலபிளா இருக்கு. உங்க பிரிண்டருக்கு டூப்ளிகேட் இங்க் போட்டு தயவு செய்து பிரிண்டர் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த ஷாப்பை மறக்காம ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் நீங்க எடுத்தீங்கன்னா பேஜ்க்கு டென் பைசே மினி அவங்க ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்க. இதுல வந்து அவங்க மெயின்டெனன்ஸே பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணி என்கொயரி பண்ணி பாருங்க. கிறிஸ்டல் காப்பியரை விசிட் பண்ணிடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சகோதரர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நமது ஊர் முஹைதீன் ஆண்டவர்கள் ஊர் உறவின் முறை ஜமாத் பள்ளிவாசலில் நம்ம தொழுது முடிச்சுட்டு இப்போ நம்ம கீழே போயிட்டுருக்கோம். இன்ஷா அல்லாஹ் வந்து இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தமுமுக மற்றும் ஒருங்கிணைந்த மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் மோர் பந்தல் நடைபெற இருக்கிறது. இப்போ நம்ம அதை தான் வந்து நேரலையில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து கீழே போயிட்டுருக்கோம். இந்த பாருங்கள், மக்கள் ஏராளமான மக்கள் தொழுது முடிச்சுட்டு கீழே போயிட்டுருக்காங்க எல்லாரும். இன்ஷா அல்லாஹ் கீழே மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாக மோர் பந்தல் நடைபெற இருக்கிறது. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். பாருங்கள், இப்போ வெளியில் போயிட்டு இருக்கோம். நம்ம கீழே மோர் பந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தோழர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாக நமதூர் கொடிக்கால்பாளையம் முஹைதீன் ஆண்டவர்கள் ஊர் உறவின் முறை ஜமாத் பள்ளிவாசலில் இன்றைய தினம் மோர் பந்தல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதை தான் நீங்கள் நேரலையில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த பாருங்கள், ஏராளமானோர் வந்து இந்த பாருங்கள் மோர் பந்தலில் இதை அணுகிட்டு இருக்காங்க.
சகோதரர்களே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மற்றும் ஒருங்கிணைந்த மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் மோர்பந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இது எங்கே பார்த்தீங்கன்னா நமதூர் முஹைதீன் ஆண்டவர்கள் ஊர் உறவின் முறை ஜமாத் பள்ளிவாசலில் இரண்டு புறங்கள்லையும், அதாவது பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் தெரு போகக்கூடிய பக்கத்தில் நம்ம பள்ளிக்கணிக்கு அருகாமையிலையும் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அதே போன்று பார்த்தீங்கன்னா இதுலேயும் நடைபெறுது. எங்கன்னா வந்து இந்த பள்ளிவாசலில் நுழைவாயிலையும் நடைபெறுது. இந்த பாருங்கள், இந்த பக்கமும் நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் வந்து அதை பாருங்கள், இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏராளமான தொழுது முடிச்சுட்டு வந்து போயிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, இந்த பக்கமும் வந்து நீர்மோர் நிகழ்ச்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சகோதரர்களே, வந்து இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அல்லாவோட கிருபையில் கொஞ்சம் வந்து இன்னைக்கு மழை பெஞ்சு தூறல் விட்டுருக்குது. அதனால வெயில் கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் பாருங்கள், இன்னைக்கு பாருங்கள் எவ்வளவு மக்கள் வந்து கூட்டமாக நின்று எல்லாரும் நீர்மோர் பருகிட்டு இருக்கிறதா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தொழுது முடிச்சுட்டு பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் நீர்மோர் பருகிட்டு இருக்காங்க. ஏராளமானவர் பார்த்தீங்கன்னா எப்போதுமே இங்கே தொழுது முடிச்சோன்னா இங்கே பசங்கள்லாம் ஒரு குரூப்பாக நிற்பாங்க. எப்போதுமே நின்று ஒரு அரை மணி நேரம் நின்று பேசிட்டு தான் போவாங்க. அது வழக்கமாக வழக்கம் போல் இங்கே நடைபெறக்கூடிய சம்பவம் தான். தொழுது முடிச்சோன்னா எய்த்தாப்புல வந்து இந்த கம்பியில் வந்து நின்று சாஞ்சிட்டு போகக்கூடியதான் நம்ம ஊர் பசங்களுக்கு வழக்கம். அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதே போன்று பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சகோதரர்கள் வந்து ரெண்டு இந்த பக்கம் விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சகோதரர் ஃபஹது, சகோதரர் ஃபஹது, அதே போன்ற சகோதரர் ஈசுவு, அதே மாதிரி சேட்டு எல்லாரும் இந்த பக்கம் வந்து பார்த்து இது கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அல்லாவோட கிருபையில். அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதே போன்று பார்த்தீங்கன்னா மனித மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாகவும் தமுமுகவின் சார்பாகவும் தினசரி நம்ம ஊரில் இந்த மாதிரி வந்து வந்து நன்கொடையாளர்களின் உதவியை கொண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதோட பார்த்தீங்கன்னா இது வந்து நடக்கிறது வந்து ஒன்பதாவது தடவை நம்ம ஊர் கொடிக்கால்பாளையத்தில் வந்து இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம வந்து கீழே நோக்கி சென்று கொண்டு இருக்கிறோம். இப்போ மேலே பார்த்தோம், இப்போ நம்ம கீழே போயிட்டு இருக்கோம். இந்த பாருங்க, ஏராளமானவர்கள் வந்து நிற்கிறாங்க. அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பாருங்க, இது நம்ம ஊர் பள்ளிக்கணியை காட்டுறேன். இந்த பாருங்க, வெளிநாட்டில் வாழக்கூடிய சகோதரர்கள்லாம் பாருங்க. இதுதான் நம்ம ஊர் பள்ளிக்கணி இப்போ இருக்கக்கூடிய இந்த காட்சி. இதில் பார்த்தீங்கன்னா ஏராளமான பசங்கள்லாம் பாருங்க தொழுது முடிச்சுட்டு ஏராளமான வந்துகிட்டு இருக்காங்க. அதே போன்று இந்த பாருங்க மேலே ஏராளமான தொழுது முடிச்சுட்டு வந்துகிட்டு இருக்காங்க. பள்ளியிலேருந்து வந்துகிட்டு இருக்காங்க. ரெண்டு புறமும் வந்து கொடுக்கறதுனால ஏதாவது ஒரு பக்கம் தான் நம்மளால இதை வந்து நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ண முடியும், லைவ் பண்ண முடியும். அதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்ஷா அல்லாஹ் வந்து இதற்கு நிதி உதவி அளித்த சகோதரர் இம்ரான் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சகோதரர், இப்போ பாருங்க, எய்தாப்புல நம்ம நகர தலைவர் ஹாஜா நஜிபுதீன் மற்றும் நகர பொருளாளர் ஃபஹது, அதுக்கப்புறம் யூசுப் உள்ளிட்டவர்கள்லாம் எல்லாம் இருக்காங்க. வந்து எப்போதும் எப்போதும் உள்ள போல வழக்கம் போல நம்ம சகோதரர் யூசுப் வந்து நம்ம களத்தில் நிற்கிறார். ரெண்டு யூசுஃபும் நிற்கிறாங்க இல்லையா? அதான் சொல்ல முடியல. இந்த பாருங்க, ஏராளமான அவர்கள் வந்து மோர் குடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நேரத்தில் வந்து இந்த வெயிலோட நேரத்தில் இது உதவி செய்யக்கூடியது ஒரு சிறந்த ஒரு இதாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதுக்கு பொருளாதாரம் உதவி அளித்த சகோதரர் இம்ரான் அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சகோதரர்களை இப்போ பாருங்க, இந்த பாருங்க, இப்போ வந்து பள்ளிவாசல்லையும் அதை அருகாமையிலையும் எத்தனை பேர் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஜிம்மா தொழுகையை முடிச்சுட்டு எல்லாரும் ஏராளமானவர்கள் ரெண்டுகிட்டு இருக்காங்க.
சகோதரர்களே, அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ பள்ளிவாசலோட இந்த மேல் தோற்றத்தை பாருங்கள். அருமையான காற்று அடிக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அருமையான காற்று அல்லாஹ் கொடுத்துருக்கான். சூப்பரான காற்று அருமையாக அடிச்சிட்டு இருக்கு. அன்னைக்கு கொஞ்சம் கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த அளவுக்கு வெயில் இல்லை. நேற்றைய தினமும் வந்து மழை பெஞ்சிச்சு. மழை பெஞ்சு நேற்றைய தினம் மழை பெய்ந்த காரணத்தினால நேற்றைய தினம் வந்து கொடுக்க முடியலை. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு வந்து கொடுத்துருவோம். நம்ம முறைப்படி நம்ம திட்டமிட்டபடி நம்ம வந்து செஞ்சதுனால அதை நம்ம வந்து இன்னைக்கு திட்டமிட்டபடி இன்னைக்கு கொடுக்க இது பண்ணியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் கிரேட் நெட்ஸோட உரிமையாளர் நிஜாம் அண்ணன், அதே போன்று நம்ம சகோதரர் ஹபீப் எல்லாருமே வந்து முகநூல் நேரலையில் இணைஞ்சிருக்காங்க. ஏராளமான குடிச்சிட்டு. அதே போன்று பார்த்தீங்கன்னா நம்ம சகோதரர் அபுலசனு, அதே போன்று நம்ம சகோதரர் அன்சாரி, மத்ரபுல் ஹைராத் நிர்வாகி அன்சாரி எல்லாரும் இணைந்திருக்காங்க. அதை தான் நீங்கள் நேரலையில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏராளமானோர் வந்து இந்த இதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. சகோதரர்களே, இன்றைய தினம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் நீர்மோர் பந்தல் நிகழ்ச்சி நமது முஹைதீன் ஆண்டவர்கள் ஊர் உறவின் முறை ஜமாத் பள்ளிவாசலின் இரு வாயில்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏராளமான சகோதரர்கள் இதில் கலந்து கொண்டு நீர்மோர் வந்து விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வந்து சகோதரர்களே, இன்றைய தினம் பொருளாதாரம் உதவி அளித்தது நமது முகமது இம்ரான் கான் சகோதரருக்காகவும் அவரது குடும்பத்தினருக்காகவும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சகோதரர், இந்த பாருங்க, ஏராளமானவர் வந்து வந்து நம்ம சகோதரர்கள்லாம் வந்து பசங்கள்லாம் வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. வெள்ளிக்கிழமை தொழுகை ஜிம்மா முடிஞ்சதுக்கு அப்புறம் இமாம் அவர்கள் வந்து இமாம் அவர்கள் வந்து என்ன பண்றாங்க வந்து இப்போ வந்து துவா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே போன்று பாத்தீங்கன்னா நமது சகோதரர் வந்து சிங்கம் மன்சூர் வந்து களத்துல இறங்கி இருக்கிறாப்புல. அந்த பாருங்க எய்தாப்புல வந்து சகோதரர் நிஜாம் அண்ணன் கிரேட் நெட்ஸோட உரிமையாளரும் அதே மாதிரி மத்ரபுல் ஹைராத்தோட நிர்வாகி அன்சாரி அவர்களும் வந்து நம்மளோட முகநூல் நேரில் இணைஞ்சிருக்காங்க. மத்ரபுல் ஹைராத்தோட நிர்வாகி ரெண்டு பேர் நிக்கிறாங்க. சகோதரர் சாதிக்கும் அதில் நிக்கிறாரு பாத்துங்க. இன்ஷா அல்லாஹ் சாதிக்கு எப்போதுமே வழக்கமாவே வந்து எல்லா சேவைகள்லையும் கலந்துக்கிட்டு அதை பங்கெடுக்கக்கூடிய நபர். அல்ஹம்துலில்லாஹ் ஏராளமானவர்கள் வந்து குடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க, மோர் குடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்க நேரில் பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த பாருங்க, நம்ம இப்ப நிக்கிறது பாத்தீங்கன்னா பள்ளிவாச தெரு பக்கம் உள்ள முகைதீன் பள்ளிவாசலோட நுழைவாயில தான் நம்ம நின்றுகிட்டு இருக்கோம். இதுல தொழுதுட்டு ஏராளமானவர் போயிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம அந்த பக்கத்துலயும் போய் நம்ம வந்து பார்ப்போம். வந்து எல்லாரும் தொழுது முடிச்சுட்டு எல்லாரும் வந்து ஒரு கூட்டமா மேல நின்று ஒத்த ஒத்தவங்களா இறங்கி வந்துகிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் அதை தான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏராளமானவர் வந்து நம்ம ஊர் மக்கள் வந்து இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஜிம்மா தொழுகை முடிச்சிட்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையில நீர்மோர் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ் சகோதரர்களை, இன்றைய தினம் பொருளாதார உதவி அளித்த முகமது இம்ரான் கான் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று பாத்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் வந்து மழை இல்லாமல் இருந்துச்சுன்னா நேற்று நம்ம கொடுத்துருப்போம். நேற்று கொஞ்சம் மழை அதிகமா இருந்தது, அதனால வந்து நம்மளால அந்த இதை செய்ய முடியல. இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நம்ம வந்து இந்த நீர்போர் பந்தல் நிகழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சகோதரர்களை, இது போன்று அல்லாஹ்விற்காக முன் வந்து தாங்கள் செய்யக்கூடிய உதவிகளை நமது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் நகர நிர்வாகிகள் மற்றும் மனிதனை ஒருங்கிணைந்த மனிதநேய தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு தாங்கள் உங்கள் உதவிகளையும் பெயர்களையும் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் தெரிவிக்கும் பட்சத்தில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வோட கிருபையில இன்றைய தினம் வந்து செஞ்ச இந்த யார் பேர் குறிப்பிடுறீங்களோ அவங்க பேர்ல நம்ம செய்யற போ செய்வது போன்று அதே போன்று உங்கள் நீங்க உங்க பேரை குறிப்பிட்டு இன்னாருக்காக வந்து செய்யறோம் அப்படின்னு நீங்க குறிப்பிட்டீங்கன்னா நமதூர் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றம் மற்றும் ஒருங்கிணைந்த மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாக நீங்கள் கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தில் அருமையான முறையில் வந்து இந்த மாதிரி நீர்மோர் பந்தல் நிகழ்ச்சி நடத்துவாங்க. இதுல பார்த்தீங்கன்னா ஏராளமான தமுமுக தொண்டர்கள் முன் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வேலையை செய்யக்கூடிய நமதூர் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நிர்வாகிகளுக்கும் அதே போன்று நமதூர் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இதுக்கு பொருளாதார உதவி அளித்த முகமது இம்ரான் கான் அவர்களுக்கும் அன்னாரது குடும்பத்தினருக்கும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சகோதரர்களை, மீண்டும் ஒரு தடவை நினைவூட்டல், வெளிநாட்டில் இருந்து கொண்டு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளாதார உதவியிலும் தான் இந்த இது தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. நீங்க ஒரு நாள் இதுக்கு மொத்த செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் செலவாகுது. நீங்கள் இதை செய்ய முற்பட்டீர்கள் ஆனால் நமதூர் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு உங்களது பெயர்களை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதோட நம்ம வந்து கொடிக்கால் பாளையத்தில் இன்றைய தினம் நம்ம செய்வது பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது முறையாக நம்ம இதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வந்து இதே போன்ற தொடர்ச்சியாக நமதூர் மக்கள் பயன்பெறும் வகையில நம்ம வந்து செய்யறதுக்கு நீங்க இன்ஷா அல்லாஹ் உங்களோட பொருளாதார உதவியை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் சகோதரர்களே, நீங்க நமதூர் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் நகர நிர்வாகி எம் ஹாஜா நஜிபுத்தீன் அவர்களையும் அதே போன்று எம்டிஎஸ் மாவட்ட செயலாளர் பாசா அவர்களையும் அதே போன்று அசரஃப், பர்வேஸ், ஃபஹது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சதாம் ஹுசேன் உள்ளிட்டவர்களை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்கள் பங்களிப்பினை தெரிவித்துக் கொள்ளலாம். சகோதரர்களை, மீண்டும் ஒரு முறை நிறைவு உங்களுக்கு நினைவு கூறுகிறோம். இன்ஷா அல்லாஹ் வந்து நீங்க இது போன்ற செயல்கள் தொடர்ச்சியாக நடைபெறுவதற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய கமாண்ட்ஸோ நீங்க கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தை கொண்டு தான் அல்லாஹ்வோட கிருபையில இது போன்று நாங்கள் வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொடிக்கால் பாளையத்தில் இது ஒன்பதாவது தடவை நம்ம இன்னைக்கு பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நேற்றைய தினம் மழை இல்லாமல் இருந்தால் நேற்றைய தினமும் நம்ம கொடுத்துருப்போம் அல்லாஹ்வோட கிருபையில. இது போன்ற சகோதரர்களே, நீங்களும் வந்து உங்களோட பங்களிப்பை தொடர்ச்சியாக கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வந்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நமது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நகர நிர்வாகிகள் எம் ஹாஜா நஜிபுத்தீன், அதே போன்று எம்டிஎஸ் எம்டிஎஸ் ஓட மாவட்ட செயலாளர் பாசா, அதே போன்று ஃபஹது, அதே போன்று பார்த்தீங்கன்னா அசரஃப், சலாம் உள்ளிட்டவர்களை தொடர்பு கொண்டு உங்களது பங்களிப்பினை நீங்க தாராளமாக தெரிவிக்கலாம். நீங்க தெரிவிக்கும் பட்சத்துல வந்து இன்ஷா அல்லாஹ் உங்களுக்குரிய இது வந்து உங்களுக்கு வந்து அல்லாஹ்வோட கிருபையில நீங்க குறிப்பிட்ட நாள்ல வந்து நீங்க அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில உங்களுக்கு நாங்க விநியோகம் பண்ணி உங்களுக்கு வந்து ஆவணப்படுத்தி கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்விடத்துல துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சகோதரர்களை, இப்ப நம்ம பார்த்த மாதிரி அந்த பக்கம் நம்ம பள்ளிவாசலோட முன்பக்கம் நுழைவாயில நோக்கி நம்ம சென்று கொண்டு இருக்கிறோம். அதை நம்ம போய் பார்ப்போம். அதை நீங்க பாருங்க. இப்ப பள்ளிவாசல முன்பக்கம் பார்த்தீங்கன்னா அங்க சில நிர்வாகிகள் நின்று அங்க நின்று விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க. சகோதரர்களை, அதை பாருங்க. இப்ப பசங்கள்லாம் தொழுது முடிச்சுட்டு எப்போதுமே நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா பசங்கள்லாம் தொழுது முடிச்சோன்னா மேல அந்த பாருங்க எல்லாம் நிக்கிறாங்கல்ல, அதே மாதிரி முக்கியமான விஐபிஸ்லாம் இந்த இந்த கம்பியை பிடிச்சிட்டு இந்த இடத்துல நிற்பாங்க, நின்று இந்த பள்ளிக்கு நீங்க பார்வையிடுவாங்க. அதே போன்று பாத்தீங்கன்னா பசங்க ஒரு செட்டு முன்னாடியே இந்த இடத்துல நின்றுட்டு போயிட்டானுங்க. அதே போன்று பாருங்க, இங்கே ஒரு குரூப் எப்போதுமே பார்த்தீங்கன்னா பசங்க இங்கே ஒரு குரூப் உட்காந்துருப்பாங்க நிழலுக்கு, அதான் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க சகோதரர்களே. அதே போன்று பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா நமதூர் முகமது இம்ரான் கான் அவர்களுடைய ஸ்பான்சர் இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் அவருக்காகவும் அவர் குடும்பத்தினருக்காகவும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சகோதரர்களே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து நம்ம டீம்ல உள்ள எல்லாரும் நிற்கிறாங்க. அந்த பக்கம் எப்படி நம்ம விநியோகம் செஞ்சுட்டு இருக்காங்களோ அதே போன்று இரண்டு புறங்களிலையும் விநியோகம் செஞ்சுட்டு இருக்காங்க. சகோதரர்களே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மற்றும் ஒருங்கிணைந்த மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாக ஒன்பதாவது முறையாக இன்றைய தினம் இன்னைக்கு நம்ம ஊரில் கொடிக்கால்பாளையத்தில் இன்னைக்கு வந்து வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று இதுக்கு பொருளாதார பொருளாதார உதவி அளிக்கக்கூடிய வெளிநாடு வாழ் சகோதரர்கள் அனைவர்களும் நமது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நகர நிர்வாகி ஹாஜா நஜிபுதீன், அதே போன்று மாவட்ட செயலாளர் எம்டிஎஸோட மாவட்ட மனிதநேய தொழிற்சங்கத்தின் செயலாளர் நம்ம பாசாவை தொடர்பு கொள்ளுங்க. அதே போன்று அசரஃப், ஃபஹது, சதாம் உள்ளிட்டவர்கள் எல்லாரையும் தொடர்பு கொண்டு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் வந்து நீங்கள் இது பண்ணலாம். சகோதரர்களே, நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அன்பளிப்பும் கொடைகள்லையும் அல்லாஹ்வோட கிருபையில் வந்து நம்ம தொடர்ச்சியாக இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நமதூர் மக்களுக்காக இது போன்ற விஷயங்களை தொடர்ச்சியாக செய்ய நீங்கள் நமதூர் தமுமுக மற்றும் மனிதநேய தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று பார்த்தீங்கன்னா இது ஒன்பதாவது தடவையாக நம்ம ஊரில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக இது போன்று செய்வதற்கு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் வந்து நமது நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சகோதரர், நமது ஊர் முகைதீனார் ஊர் உரைமுறை ஜமாத் பள்ளிவாசல் இரு புறங்களிலும் கொடுக்கப்பட்டு வருது. மக்கள் வந்து இந்த பக்கம் விட்டு அந்த பக்கம் போயிடக்கூடாதுங்கிற அடிப்படையில் நிர்வாகிகள் வந்து ரெண்டு பக்கமும் வந்து ரெண்டு பக்கமும் வந்து நம்மளுக்கு வந்து இதை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் ஏராளமானோர் பார்த்தீங்கன்னா வந்து பங்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதில் பார்த்தீங்க இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் டெல்டா பைக்ஸ் ஓனர் வந்து அல்சியாஸ் வந்து என் நண்பன் வந்து கலந்து கலந்துக்கிட்டு இருக்காப்புல. அதே போன்று பார்த்தீங்கன்னா தீன் மல்லிகையோட உரிமையாளர் ஜாஃபர் வந்து பின்பக்கம் ரெண்டு வேலை முடிச்சு கிளம்புறாரு. அதே மாதிரி தமுமுக நகர தலைவர் ஹாஜா நஜிபுத்தீன் அவர்களும் வந்து இதில் கலந்துக்கிட்டு இருக்காப்புல. மேலும் பார்த்தீங்கன்னா சதாமு உள்ளிட்டோர் காலையிலேருந்து சதாம்லாம் சொல்ல போனால் சதாம்லாம் வந்து காலையிலேருந்து அவங்களோட பங்களிப்பை தெரிவிக்கிறதுக்காக எல்லா வேலைகள் நடைபெறக்கூடிய அனைத்து வேலைகளிலுமே சதாமு எல்லாரும் நம்ம சகோதரர்கள் எல்லாருமே வந்து பங்கெடுத்து இதில் வந்து தன்னலம் இல்லாமல் வந்து பொதுநலத்தை மட்டுமே நாடி அல்லாஹ்விடத்தில் திருப்தியை நாடி இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் சகோதரர்களை நீங்கள் வந்து அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக அவர்களுக்காக துவா செய்யுங்க. அதே போன்று பார்த்தீங்கன்னா இதே போன்ற நல்ல விஷயங்கள்ல உங்களையும் ஈடுபடுத்திக் கொள்ளுங்க. இந்த இந்த நேரத்தில் இந்த வெயில் நேரத்தில் இந்த உதவியானது இந்த நீர்மோர் புகட்டக்கூடிய நிகழ்ச்சியானது பார்த்தீங்கன்னா மிகவும் எல்லா மக்களிடத்திலையும் வரவேற்கத்தக்க ஒரு செயலாக அமைஞ்சிருக்கு. அதே போன்று பார்த்தீங்கன்னா வந்து செவ்வாய்க்கிழமைகளிலையும் நமது நிர்வாகிகள் தேர்ந்தெடுத்து நமதூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அருகையில் மகப்பேறுக்காக வரக்கூடிய பெண்கள் எல்லாருக்கும் பயன்பெறும் வகையில் அந்த மகப்பேறு ஆஸ்பத்திரியிலையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே போன்று நமதூர் பதினோரு மணி ட்ரிப்பில் வரக்கூடிய அந்த ரெண்டாம் நம்பர் பஸ்ஸுலையும் கூட ஃபுல்லாக எல்லாரும் வரக்கூடிய அனைவர்களுக்கும் வந்து இந்த நீர்மோர் கூட வழங்கக்கூடிய நிகழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் சகோதரர்களை, நீங்கள் இது போன்று தொடர்ச்சியான முறையில் நமது சகோதரர்கள் இந்த பணியை செய்வதற்கு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நம்ம வந்து மோர் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ஒன்பதாவது தடவை நம்ம தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று பார்த்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களது பெயர்களை நமது நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு இதுலேயும் நன்கொடையிலையும் அன்பளிப்புகளையும் தான் வந்து இந்த விஷயத்தை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், தொடர்ச்சியான முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நமது ஒரு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நகர நிர்வாகி ஹாஜா நஜிபுதீன், அதே போன்று எம்டிஎஸ் மாவட்ட செயலாளர் பாசா உள்ளிட்டோர்களை தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களோட பேரை நீங்கள் தெரிவிச்சீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அன்றைய தினம் வந்து அவங்க நீங்கள் கொடுக்கக்கூடியதை வந்து செம்மையான முறையில் செஞ்சு முடிப்பாங்க. இந்த பாருங்க, மேலே வந்து வந்து நம்ம ஊரில் உள்ளவங்க எல்லாம் வந்து ஒருத்தவங்களாம் வந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் பள்ளியிலேருந்து வெளியாகலை, எல்லாம் ஏராளமான இருந்த மாதிரி தான் இருக்காங்க. இதே போன்று பார்த்தீங்கன்னா பள்ளியை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஏராளமான சிறுவர்கள் பசங்க எல்லாரும் அமர்ந்திருக்கிறத பார்த்துருக்கீங்க. இந்த பாருங்க, அங்கேயும் பாருங்க, எல்லா பசங்கள்லாம் ஒரு குரூப்பாக அமர்ந்திருக்காங்க. இந்த பக்கம் பாருங்க, அந்த பக்கம் வந்து உங்களுக்கு பள்ளிவாசல் தெருவுக்கு போகக்கூடிய வழியிலையும் நமது ஒரு தமுமுக சகோதரர்கள் வந்து அந்த பக்கமாக வந்து நீர்மோர் விநியோகம் பண்ணுறதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இதில் பாருங்க, நம்ம நம்ம ஊரில் மூத்த சகோதரர் சேக் சார் அவர்களும் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்காகவும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. எல்லாரும் நம்ம ஹபீபுல்லா அண்ணனும் கூட வந்துகிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் துவா செய்யுங்க. வந்து நமதூர் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக மாவட்ட தலைவர் எம் முஜிபுர் ரஹ்மான் அவர்களும் இன்றைய தினம் தனது தொழுகையினை முடிச்சு கொண்டு இன்ஷா அல்லாஹ் அதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதே போன்று எங்கள் ஊர் சலா ஹஜரத்து உள்ளிட்டவர்கள்லாம் வந்து தொழுகையை முடிச்சுட்டு கீழே வராங்க. அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஊரில் உள்ள மக்கள்லாம் ஏராளம் யாசின் ஹஜரத்து, அதே போன்று நமது ஊர் சமூக ஆர்வலர் அமெரிக்கா பாபண்ண, அதே போன்று நம்ம சலாவுதீன், அதே மாதிரி அபூபக்கர் அண்ணன், அதே மாதிரி நமது இவர் நம்ம ஜமாத் தலைவர், அதே போன்று பார்த்தீங்கன்னா நம்ம நசீர் அண்ணன் உள்ளிட்டவர்கள்லாம் இப்போ தான் தொழுது முடிச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் வெளில வந்துட்டு இருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சகோதரர், நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பங்களிப்புலையும் அல்லாஹ்வோட கிருபையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்பளிப்பில் தான் இந்த தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த தொழிலா பொருளாதார உதவி அளித்த சகோதரர்களுக்கும் எல்லாருக்கும் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வந்து நன் நீங்கள் வந்து உங்களை ஆதரவு தெரிவிக்க மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். சகோதரர்களை, இது போன்று நமது ஊர் மக்களுக்கு தொடர்ச்சியாக இந்த மாதிரி நீர்போர் பந்தல் நிகழ்ச்சி நடத்துவதற்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. அது போன்று பார்த்தீங்கன்னா பொருளாதார நன்கொடைகளை வாரி வழங்கிய நமது ஊர் வெளிநாட்டு வாழ் சகோதரர்களுக்கும் அல்லாஹ் ஈருலக வெற்றியை தந்தருள்வானாக என அவர்களுக்கு பிரார்த்தனை செய்கிறோம். சகோதரர்களே, நீங்கள் உங்களது உதவிகளை தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மற்றும் ஒருங்கிணைந்த மனிதநேய தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு உங்களது பங்களிப்பினை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சகோதரர்களை, இந்த பாருங்க, ஏராளமானவர் வந்து நின்று இன்னைக்கு நீர்மோர் பந்தல் நிகழ்ச்சியில வந்து நீர்மோர் அருந்திக்கிட்டு இருக்காங்க. சகோதரர்களே, இதே போன்று தொடர்ச்சியாக நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ச்சியாக நம்ம தொய்வில்லாமல் செய்வதற்கு நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட பெயர்களை நமது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மற்றும் ஒருங்கிணைந்த மனிதநேய தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நகர தலைவர் ஹாஜா நஜிபுதீன், அதே போன்று எம்டிஎஸ் மாவட்ட செயலாளர் பாஷா, அதே போன்று பார்த்தீங்கன்னா அஷரஃப், அதே போன்று பகது உள்ளிட்டவர்களை நீங்க சதாம உள்ளிட்டவர்களை தொடர்பு கொண்டு நீங்க தெரிவிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சகோதரர்களே, நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு பொருளாதாரமும் அல்லாஹ்வின் பாதையில செலவிடப்படுது. அல்லாஹ்வோட கிருபையில அல்லாஹ் உங்களுக்கு இதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை அல்லாஹ் வழங்குவான் இன்ஷா அல்லாஹ். நீங்க வந்து இது போன்ற செயல்களை தொடர்ச்சியாக செய்யுங்க. நமது ஒரு நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு நீங்க உங்களை ஆதரவை தெரிவிங்க இன்ஷா அல்லாஹ். நீங்க வந்து உங்களோட பங்களிப்பை நமது ஒரு நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு கொடுங்க இன்ஷா அல்லாஹ். வந்து நாளைய தினமும் வந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் கொடுக்கறதாக இருக்கும். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது முறை நம்ம விநியோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். நாளைய தினம் ஒரு சகோதரர் வந்து நாளைக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைய தினம் ஸ்பான்சர் வந்து முகமது இம்ரான் கான். இந்த சகோதரருக்கு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வந்து இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சகோதரர் நம்ம அரசு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அருகையில் நம்ம வந்து இந்த நோ நீர்மோர் விநியோகம் வந்து இதை வந்து விநியோகம் பண்ணலான் இருக்கோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் பார்த்து இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து நமது யாசின் ஹஜரத்து, அதே மாதிரி ஹபீபுல்லா அண்ணன் எல்லாரும் வந்து இன்ஷா அல்லாஹ் இதில் பங்கெடுத்திருக்காங்க. இப்பொழுது பார்த்தீங்கன்னா எங்கள் ஹஜரத்து மசூத் ஹஜரத்து வந்து இந்த இதில் இந்த இதில் கலந்து நிகழ்வுல கலந்துக்கிட்டு இருக்காப்புல, தலைவரும் கலந்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. சகோதரர்களே, இந்த தண்ணீர் நீர் மோர் முகட்டுவதுங்கிறது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அல்லாஹ்விடத்தில் மிகவும் ஒரு இது பொருத்தத்தை பெற்று தரக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வு. இந்த நிகழ்வுல வந்து நீங்களும் உங்களை வந்து முற்படுத்திக் கொள்ளுங்க. நீங்களும் என்ன பண்ணுங்க, நமது நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் நகர நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு உங்களது பங்களிப்பினை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று தொடர்ச்சியாக இந்த வெயில் காலம் முடிகிற வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் உங்களது நான் உங்களது அன்பளிப்புகளும் நன்கொடைகளும் தொடர்மையானால் தொடர்ச்சியாக வந்து கொடுக்கறதுக்கு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் வந்து ஆயத்தமாக இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் வந்து நீங்கள் அல்லாஹ்வோட கிருபையால் நீங்கள் இதுக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் சகோதரர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kodinagar three sixteen முகநூல் நேரலை. சகோதரர்களே, வந்து நீங்கள் வந்து பொதுவாக இந்த நிகழ்வு லைவ் மட்டும் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாமல் போயிடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஃபாலோ கமெண்ட்ஸ் இதில் தான் வந்து நமது வந்து கொடிநகர் த்ரீ சிக்ஸ்டி வந்து குழுமம் வந்து சிறப்பான முறையில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதே போன்று பார்த்தீங்கன்னா வந்து ஃபேஸ்புக்கில் அக்கௌண்ட் இல்லாதவங்க நீங்கள் வந்து யூடியூப்லேயும் இந்த லைவை பார்த்துக்கலாம். கொடிநகர் த்ரீ சிக்ஸ்டின்னு நீங்கள் யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா அதுலேயும் பார்த்துக்கலாம். அதே போன்று இன்ஸ்டா, அதே மாதிரி த்ரெட்ஸு, அதே மாதிரி டெலகிராமு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா Kodinagar three six three sixteen continuous K O D I N A G A R three six zero என்ற ஐடியை நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முகநூலில் நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுங்க எல்லாத்துலேயுமே. இன்ஷா அல்லாஹ் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆதரவிலும் தொடர்ச்சியாக இந்த மாதிரி முறையில் நம்ம சிறப்பாக செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. சகோதரர்களே, வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது நமது ஒரு முஹைதீன் ஆண்டவர் ஊர் உறவின் முறை ஜமாத் பள்ளிவாசலின் வாயிலில் வந்து விநியோகிக்கப்படும் வந்து நம்ம வந்து இந்த இதை வந்து நம்ம வந்து இப்போ லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்றைய காலையிலிருந்து பார்த்தீங்கன்னா சகோதரர்கள்லாம் இன்றைக்கி ஜிம்மா முடிஞ்சதுக்கப்புறம் கொடுப்போம், ஜிம்மா தினமாக இருக்கிறதுனால இன்றைக்கி ஜிம்மா முடிஞ்சதுக்கப்புறம் தொழுகை முடிஞ்சதுக்கப்புறம் கொடுப்போம்னு சொல்லிட்டு ஜிம்மா முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தொழுகையில் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பாருங்கள், ஆட்டோலேருந்து வந்து சகோதரர்கள்லாம் எல்லாமே வந்து நீர்மோர் பருகிட்டு இருக்காங்க. சகோதரர்களே, அல்லாஹ்வுக்காக நீங்கள் வந்து முன் வந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் அல்லாஹ்விடத்தில் பிரதிபலன் இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஊர் தமுமுக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு உங்களை பேரை பதிவு செஞ்சீங்க. ஒரு தடவைக்கு செலவு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வருது. நீங்களும் இன்ஷா அல்லாஹ் இந்த இதில் வந்து நீங்கள் பங்கெடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து அல்லாஹ்வோட கிருபையில நம்ம நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு உங்கள் பேரை கொடுத்தீங்கன்னா எந்த நாள்னு சொன்னீங்கன்னா அந்த நாளில் வந்து அவங்க அதை செஞ்சு உங்களுக்கு ஆவணப்படுத்தி கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ். சகோதரர்களே, நீங்கள் வந்து அவசியம் வந்து அவசியம் வந்து நீங்கள் கலந்துக்கிற மாதிரி வந்து இன்ஷா அல்லாஹ் உங்களோட பேரை பங்கெடுக்க நியத்து வைங்க. சகோதரர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கொடிநகர் தகவல் குழுமத்தின் முகநூல் நேரலை. சகோதரர்களை, இது போன்று நீங்கள் வந்து நம்ம கொடிநகர் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் தொழுகை முடிஞ்சு எல்லா மக்களும் ஒரு வழியாக கலைஞ்சி ஏராளமானோர் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதே போன்று பார்த்தீங்கன்னா நம்ம நசீர் அண்ணன், சுபத்துல்லா அண்ணன், அதே போன்று பார்த்தீங்கன்னா வஹாப் அண்ணன், நான் வந்து நம்ம சமூக அமெரிக்கா பாபண்ண எல்லாரும் வந்து அதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் வந்து நம்ம ஊரில் சகோதரர்கள்லாம் ஏராளமானவர் பார்த்தீங்கன்னா இந்த கீழே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பக்கமும் வந்து நீர்மோர் கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ வந்து ஒரு பக்கம் நீர்மோர் கொடுக்கறது முடிக்கப்பட்டு முன் வாயிலில் மட்டும்தான் வந்து இப்போ நீர்மோர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாருங்கள், பசங்கள்லாம் வந்து உட்காந்து அழகாக பேசிக்கிட்டு இருக்கிறதுக்காக அருமையான முறையில் நமது நிர்வாகத்தில் பாருங்கள் இந்த கட்டையெல்லாம் கட்டி விட்ருக்காங்க, எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு. அதை தான் நீங்கள் நேரலையில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வந்து பசங்களுக்கு ஒரு ஜாலியான ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் ஆகிடுது. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து இப்போ தான் நம்ம மக்கள்லாம் கலந்து செல்கிறாங்க. நம்ம நாசரஜத்து இப்போ தான் தொழுகையை முடிச்சுட்டு எல்லாம் துவாலாம் முடிச்சுட்டு நாசரஜத்து இப்போ தான் வந்து செல்றாப்புல. அந்த பாருங்கள், நாசரஜத்து வந்து எய்தாப்புல உரையாடிக்கிட்டு இருக்காப்புல, பேசிக்கிட்டு இருக்காப்புல. அதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ் சகோதரர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kodinagar three sixteen முகநூல் நேரலை. இதில் வந்து ஏராளமான நம்ம ஊர் மக்கள் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஜிம்மாவில் குடிச்சிட்டு போனதை பார்த்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் பொருளாதார உதவி அளித்தது நமதூர் முகமது இம்ரான் கான் அந்த சகோதரருக்கும் அவர் குடும்பத்தினருக்கும் அல்லாஹ்விடம் துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சகோதரர்களே, இந்த நன்மை செய்யான செயல்களில் உங்களை நீங்கள் இணைச்சிக் கொள்ளுங்கள். நமது ஒரு மனித நேய நகர தலைவர்களை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களது பங்களிப்பை தெரிவிச்சிங்கன்னா நீங்கள் தெரிவிக்கக்கூடிய அந்த நாளில் வந்து அந்த பங்களிப்பை நம்ம செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. சகோதரர்களே, இத்துடன் இந்த முகநூல் நேரலை நிறைவு பெறுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இனிதே மீண்டும் ஒரு நிகழ்வில் உங்களை சந்திப்போம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kodinagar three sixteen முகநூல் நேரலை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.